வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் விளம்பர தொகுப்பு 116. மறுமணத்திற்கான மணமகள் தேவை. பெயர் டி ரத்னகிரி. பிறந்த தேதி 10-3-1982. வயது 43. ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம் இரண்டாம் பாதம், லக்னம் மிதுனம், படிப்பு டிசிஇ, வேலை சொந்த தொழில், மாத வருமானம் 30,000 ரூபாய். தந்தை லேட் PK Thangavelachariar, தாய் டி ஜெயலட்சுமி. உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி திருமணமானவர், விவாகரத்து பெற்றுவிட்டார். தமிழ் விஸ்வகர்மா, சொந்த வீடு உள்ளது. முகவரி நம்பர் 10, ஆண்டபுரம் ரோடு, காந்தி நகர், காட்டுப்புத்தூர், 621207, திருச்சி மாவட்டம். தொலைபேசி எண் 9894817558 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். மேலும் இதுபோன்ற திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய 9965450646 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் 200 கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பரப்பதிவு செய்து திருமணத்திற்கான முயற்சியை முன்னெடுப்போம். நன்றி உறவுகளே. அடுத்தொரு விளம்பரப்பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். என்றும் உங்களோடு தா. மாரிமுத்தாச்சாரியார், விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல், திண்டுக்கல் மாவட்டம். நன்றி உறவுகளே.